குருமூர்த்தியும் திருமூர்த்திகளும் மும்மூர்த்தியரை மூலப்பொருளாக அல்லாமல் எல்லோருக்கும் தெரிந்த அல்லது தெரிந்ததாக நான் நினைத்துக் கொண்டிருக்கிற ஸ்லோகம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. குருதான் மும்மூர்த்திகளும் பரம்பொருளும் அவர்தான். அப்படிப்பட்ட அவருக்கு நமஸ்காரம் என்று ஸ்லோகம் சொல்கிறது. மும்மூர்த்திகளின் பெயரை தனித்தனியாக பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் என்று சொல்லிவிட்டு அப்புறம் பிரம்மத்தை சொல்லியிருப்பதால் இந்த ஸ்லோகப்படி பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் என்று மூன்று பேரில் எவருக்கு பரபிரம்மம் என்றும் முழுமுதற் கடவுள் என்றும் சொல்லப்படும் ஸ்தானம் தரப்படவில்லை என்று தோன்றுகிறது. அவர்களை சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார கர்த்தாக்களாக மட்டுமே வைத்திருக்கிறதென்று தெரிகிறது. அதாவது படைப்பது, காப்பாற்றுவது, சம்ஹாரம் பண்ணுவது என்ற ஒவ்வொரு காரியத்தை மட்டும் அவர்களில் ஒவ்வொருவருக்கும் சொல்வதாக ஆகிறதே தவிர சர்வ காரிய காரணங்களுக்கும் ஆதி காரணமாகவும் ஆதார சக்தியாகவும் இருக்கப்பட்ட மூல பொருளாக பரபிரம்மமாக முழுமுதற் கடவுளாக அவர்களை சொல்லவில்லை என்று தோன்றுகிறது. இல்லாவிட்டால் மூன்று பேரையும் சொல்லிவிட்டு தனியாக குரு சாட்சாத் பரம்பிரம்மா என்று சொல்வானேன்? பண்டிகை இல்லாத கடவுள். பிரம்மாவை முழுமுதற் கடவுளாக என்றைக்குமே லோகத்தில் உபாசித்ததாக தெரியவில்லை. பகுகாலமாக சிருஷ்டிகர்த்தா என்ற முறையில் கூட அவருக்கு உபாசனை இல்லாமலே இருக்கிறது. இத்தனை பண்டிகைகள் இருக்கின்றன. பிள்ளையார் சதுர்த்தி, ஸ்கந்த சஷ்டி, ராமநவமி, கோகுலாஷ்டமி, வரலட்சுமி விரதம், சரஸ்வதி பூஜை, நவராத்திரி, சிவராத்திரி, இவை எல்லோருக்கும் நன்றாக தெரிந்தவை. இவை போக இன்னும் அநேகம். பஞ்சாங்கத்தை பார்த்தால் அநேகமாக தினமும் ஏதாவது ஒரு தெய்வத்துக்கான ஒரு பண்டிகையாக இருக்கும். ஒரு நாளிலே 2-3 சேர்ந்து கூட வரும். இப்படி கணக்கு வழக்கில்லாமல் பண்டிகைகள் இருக்கின்றன. ஆனால் இவற்றில் பிரம்மாவுக்கென்று ஒன்று கூட நாம் கொண்டாடுவதாக இல்லை. உங்கள் அகங்களில் சுவாமி விக்கிரகங்கள் படங்கள் எவ்வளவு வைத்திருக்கிறீர்கள்? ஆனால் பிரம்மாவுக்கு உண்டா? மகாவிஷ்ணு சயனித்துக் கொண்டிருக்கும் கோலத்தில் படம் இருந்தால் அதில் பகவானின் நாபிகமலத்தில் அவர் இருப்பார். திருக்கல்யாண படங்கள் இருந்தால் அதில் பண்ணி வைக்கிற சாஸ்திரிகளாக உட்கார்ந்து கொண்டிருப்பார். ஆனால் அவர் பாட்டுக்கு கூட்டத்தோடு கூட்டமாக என்னவோ இருப்பாரே தவிர அவரை நாம் பூஜார்கமான பூஜை பெற தகுதி பெற்ற ஒருவராக நினைத்து வழிபடுவது இல்லை. கூட்டத்திலே ஒருவராக அவர் வந்து நிற்பதோடு சரி. கோவில் இல்லாத கடவுள். நம் தேசத்தில் இத்தனை ஆயிரம் கோயில்கள் இருந்தும் ஒவ்வொரு கோயிலிலும் ஏகப்பட்ட சந்நிதிகள் இருந்தும் அநேக உற்சவாதிகள் நடத்தப்பட்ட போதிலும் பிரம்மாவுக்கு எதுவுமே காணோம். அபூர்வமாக எங்கேயாவது புஷ்கர் மாதிரி ஒரு க்ஷேத்திரத்தில்தான் தேடி தேடி அவருக்கு கோயில் பார்க்க முடிகிறது.
பிரம்மா கோயில் என்றாலே புஷ்கரைத்தான் என்று நினைக்கிறார்கள். நம்முடைய கும்பகோணத்திலேயே பிரம்மாவுக்கு தனி கோவில் இருப்பது ரொம்ப பேருக்கு தெரியவில்லை. காஞ்சிபுரத்திலும் கும்பகோணத்திலும் தடுக்கி விழுந்த இடமெல்லாம் கோயில் என்பார்கள். காஞ்சிபுரத்தில் நாம் ஜன்மாவில் பண்ணுகிறதற்கெல்லாம் கணக்கு முழுதும் சித்திரகுப்தனுக்கு அபூர்வமாக கோயில் இருக்கிறதென்றால், கும்பகோணத்தில் ஜன்மாவை தரும் பிரம்மாவுக்கு அபூர்வமாக கோவில் இருக்கிறது. திருக்கண்டியூர் என்று திருவையாற்றுக்கு கிட்டே இருக்கிறது. அது பரமசிவன் பிரம்மாவுக்கு ஆதியில் இருந்த 5 தலைகளில் ஒன்றை சேதித்த க்ஷேத்திரம். அங்கே சிவனுக்கு பிரம்ம சிகண்டீஸ்வரர் என்றே பேர். அங்கே பிரம்மாவுக்கு சன்னதி இருக்கிறது. கொங்கு நாட்டில் உள்ள திருமூர்த்தி க்ஷேத்திரமான பாண்டி கொடுமுடியிலும் இருக்கிறது. சிதம்பரத்தில் பிரம்மாவையே சண்டேஸ்வரர் என்று சொல்லி கனக சபையை சுற்றி வரும்போது அவருக்கு ஒரு சின்ன கோஷ்டம் காட்டுகிறார்கள். ஆனாலும் இதெல்லாம் சமுத்திரத்தில் ஒரு துளி மாதிரிதான். நம் தலையெழுத்தை எழுதுகிறவரின் தலையெழுத்து இப்படி இருக்கிறது. பூஜை இல்லாத காரணம். அவருக்கு பூஜை இல்லாமல் இருப்பதற்கு ஒரு காரணம் சொல்வார்கள். பரமேஸ்வரன் ஜோதிர்மயமான லிங்கோத்பவ மூர்த்தியாக ஆகாசத்துக்கும் பூமிக்கும் நின்றார். அந்த ஜோதிஷ் எங்கே ஆரம்பிக்கிறது, எங்கே முடிகிறது என்று தேடிக்கொண்டு பிரம்மாவும் விஷ்ணுவும் போனார்கள். நம் 2 பேரில் யார் இந்த அடியையோ முடியையோ கண்டுபிடிக்கிறார்களோ அவரே பெரியவர் என்று பந்தயமும் கட்டிக்கொண்டு போனார்கள். இப்படி புறப்படுகிற போதே பிரம்மாவுக்கு அடிப்பாகத்தை போய் நாம் தேடுவதா என்று அகந்தை உண்டாயிற்று. ஆனால் நான் முடியை தேடுகிறேன் என்று ஹம்சபக்ஷியின் ரூபத்தை எடுத்துக்கொண்டு உயரே தேடிக்கொண்டு போனார். மகாவிஷ்ணு எளிமையாக அடியை தேடிக்கொண்டு வராக ரூபத்தில் போனார். இரண்டு பேரும் ஒருத்தர் மேலேயும் மற்றவர் கீழேயுமாக எவ்வளவு தூரம் போய் சிரமப்பட்டும் முடியாவது அடியாவது தெரிகிற அடையாளத்தையே காணோம். இனிமேலே முடியாது என்று களைத்து போய் திரும்பிவிட்டார்கள். ஆனால் திரும்பின பிறகு மகாவிஷ்ணு தம்மால் அடியை பார்க்க முடியவில்லை என்று ஒப்புக்கொண்டார். பிரம்மாவோ முடியை பார்த்து விட்டதாய் பொய் சொன்னார். அப்போதுதான் ஜோதி ஸ்வரூபத்தில் இருந்து பரமசிவன் வெளிப்பட்டு பொய் சொன்ன பிரம்மாவுக்கு இனிமேல் பூஜையே நடக்காமல் போகட்டும் என்று சபித்து விட்டார். அந்தப்படியே இப்போதும் நடந்து வருகிறது என்று கதை சொல்கிறார்கள். நான் கதையின் அவுட்லைன் மட்டும்தான் சொன்னேன். நிஜத்தை சொன்ன விஷ்ணுவுக்கு பரமசிவன் சக்கரத்தை தந்தார். தம்முடைய உடம்பிலே இடது பாகத்தை கொடுத்தார் என்றெல்லாம் சொல்வார்கள். பரமசிவனின் முடியை தேடி தேடி போனவரின் கோவிலையும் இன்று நாம் தேடி தேடி பார்க்கும்படி இருக்கிறது. ஆனால் இது சைவமான கதை. சைவர்கள் சொல்கிற கதை. வைஷ்ணவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள், வருத்தப்படுவார்கள், ஆக்ஷேபிப்பார்கள். பிரம்மா தப்பு பண்ணியதாக இன்னும் சில கதைகளும் உண்டு. கண்டியூர் கதை கூட அப்படித்தான். இல்லாவிட்டால் அவருக்கு ஆதியில் இருந்த 5 தலைகளில் ஒன்றை ஈஸ்வரன் எதற்காக கொய்ய வேண்டும்? இதுவும் சைவமான கதைதான்.
விஷ்ணு கோயில்களிலேயும் ஏன் பிரம்மாவுக்கு சன்னதி இல்லை? வைஷ்ணவர்கள் உள்பட சகல இந்துக்களும் தானே பிரம்மாவுக்கு வழிபாடில்லாமல் வைத்திருக்கிறார்கள். சிவசூதர்களான விக்னேஸ்வரருக்கும் சுப்பிரமணியருக்கும் ஜாம் ஜாம் என்று பூஜை உற்சவம் நடக்கிறது போல விஷ்ணுவின் சூதரான பிரம்மாவுக்கு ஏன் இல்லை? பிரம்மாவுக்கு வழிபாடு இல்லாததற்கு வைஷ்ணவர்கள் ஏதாவது கதை காரணம் சொல்கிறார்களா என்று தெரியவில்லை. இப்போது ஒன்றும் ஞாபகம் வரவில்லை. ஸ்ருதியிலேயே வேதத்திலேயே உள்ள பிராமணங்கள் என்ற பிரிவுகளில் பிரஜாபதி தப்பு பண்ணியதாக கதை இருக்கிறது. பிரஜாபதி என்பது பிரம்மாதான். சகல இந்துக்களுக்கும் வேதம் ஆதாரமாக இருப்பதால் அந்த பிராமண கதை காரணமாகவே வைஷ்ணவர்கள் உள்பட எல்லோரும் அவரது வழிபாட்டை நிறுத்திவிட்டார்கள் என்று சொல்லலாம் என்று பார்த்தால் அதுவும் சரியாக வரவில்லை. வேத காலத்துக்கு அப்புறம் வெகுநாள் வரை பிரம்மாவுக்கு வழிபாடு நடந்துதான் வந்திருக்கிறது. கஷ்டம் என்றால் தேவர்கள் அவரிடம்தான் முதலில் ஓடியிருக்கிறார்கள். அசுர ராட்சசரில் பலரும் அவரை குறித்து தபசிருந்தே பெரிய வரங்கள் பெற்றிருக்கிறார்கள். முழுமுதல் தெய்வமாக அவர் வணங்கப்பட்டதாக தெரியாவிட்டாலும் முக்கிய தேவர்களில் ஒருவராக மதிக்கப்பட்டிருக்கிறார். அப்புறம்தான் இது அப்படியே நின்று போய்விட்டதாக தெரிகிறது. வைஷ்ணவர்களும் ஏன் நிறுத்திவிட்டார்கள்? நாம் பொழுது விடிந்தால் 100 தப்பு பண்ணி கொண்டிருக்கும் போது பிரம்மா போன்றவர்கள் தப்பு பண்ணிய கதைகளை சொல்லவே பிடிக்கவில்லை. சாமியாம் இப்படித்தான் தப்பு பண்ணியதாம் என்று நாஸ்திகர்கள் கேலி செய்வது இவற்றை காட்டித்தான். ஆனால் சைவமாக பார்த்தது போதும், வைஷ்ணவமாக வேறு துருவ வேண்டாம் என்று தோன்றுகின்றது. ஒன்று வேண்டுமானால் சொல்லலாம். அது என்ன? விஷ்ணுவுக்கு ஒரு பிள்ளை பிரம்மா, இன்னொரு பிள்ளை உண்டு. அவன்தான் மன்மதன். இரண்டு பேரும் லக்ஷ்மியின் சம்பந்தம் இல்லாமலே பிறந்தவர்கள். பிரம்மா விஷ்ணுவின் நாபிகமலத்தில் உண்டானார். மன்மதனை அவர் மானசிகமாக ஒரு பிள்ளை உண்டாகட்டும் என்று மனசினால் நினைத்த மாத்திரத்திலேயே சிருஷ்டித்து விட்டார். அதனால் மனசிஜன் என்று அவருக்கு பெயர். பிரம்மா கமலஜர். மூன்றாவது பிள்ளையாக மகாவிஷ்ணு மோகினி ரூபத்தில் சிவனிடம் பெற்ற சாஸ்தா இருக்கிறார். அவருக்கு பூஜை இருக்கிறது, பெருசாக விருத்தியாயும் வருகிறது. பிரம்மாவுக்கு பூஜை இல்லை, மன்மதனுக்கும் இல்லை. இதற்கு ஒரு காரணம் தோன்றுகிறது. மன்மதன் பிரம்மா இருவருமே ஒரு ஜீவன் ஜன்மா எடுப்பதற்கு காரணமாக இருப்பவர்கள் தானே. புத்திரோற்பத்திக்கு காரணமான வேகத்தை மன்மதன் உண்டாக்குகிறான். அப்புறம் எந்த ஜீவன் எந்த பிண்டத்தில் புகுந்து கொள்ள வேண்டும் என்று பார்த்து பிரம்மா ஜன்மாவை கொடுக்கிறார். அத்தனை கஷ்டமும் நாம் ஜன்மா எடுத்ததால் தானே. சகல சமயாச்சாரங்களும் சாதனைகளும் ஜன்ம நிவிருத்தி ஜன்ம நிவிருத்தி என்று ஒன்றுக்காகத்தானே இருக்கிறது. இதனால்தான் ஜன்மா ஏற்பட காரணமான பிரம்மாவுக்கு வழிபாடில்லாமல் இருக்கின்றதென்று தோன்றுகிறது. மன்மதனுக்கும் இதே காரணம்தான். கூடுதலாக இன்னொன்றும், எல்லா வேகங்களிலேயுமே மகா பொல்லாத வெறிபிடித்ததாக இருப்பதை உண்டாக்கி ஜீவனை அலைகழிப்பவன் அவன்தானே. ஆனால் அவனை பற்றி இப்போது கேள்வி இல்லை. பேச்சு வாக்கில் அவன் விஷயம் வந்துவிட்டது. குருவை மும்மூர்த்தியாயும் சொல்லிக் கொள்கிறதென்று பார்த்ததில் முதல் மூர்த்தியான பிரம்மாவை பற்றித்தான் விசாரித்துக் கொண்டிருந்தோம். கஷ்டத்துக்கெல்லாம் காரணமான பிறவிக்கு அவர் காரணமாயிருக்கிறாரே என்பதால் தான் இவருக்கென்ன வழிபாடு என்று கோபித்துக் கொண்டு நிறுத்திவிட்டோமோ என்னவோ என்று சொன்னேன். பூர்வ காலங்களிலும் அவர்தானே சிருஷ்டிகர்த்தா, அப்போதெல்லாம் அவருக்கு நிரம்ப மரியாதை நடந்திருப்பதாகச் சொன்னீர்களே என்று கேட்டால், அந்த பூர்வ காலங்களில் இத்தனை அதர்மமும் பாபமும் அதனால் விளையும் கஷ்டங்களும் இயற்கை உத்பாதங்கள் என்பவை கூட மனிதர்கள் செய்கிற பாபத்தின் விளைவாக ஏற்படுபவைகள்தான். இவையும் இல்லை. துஷ்ட சக்திகள் என்றைக்கும் இருக்கத்தான் செய்திருக்கின்றன என்றாலும் பிற்காலத்தில் ஆன போல அவை பூர்வத்தில் தலைவிரித்து ஆடவில்லை. அதனாலே இந்த லோகத்தில் ஜீவயாத்திரை நடத்துவது, ஜன்மா எடுப்பது என்பது இப்போது போல அப்போது அவ்வளவு நொந்து கொள்ளும்படியாக இருந்திருக்காது. தெய்வ சம்பந்தமாக அநேக விஷயங்கள் எங்கு பார்த்தாலும் நடப்பதாகவும், யாக யஜ்ஞாதிகள் நிரம்ப நடப்பதாகவும், அவதார புருஷர்களும் மகான்களும் ரிஷிகளும் நிறைய இந்த பூலோகத்தில் சஞ்சரிப்பதாகவும் மிகுந்த அந்த காலத்தில் ஜன்மா ஏன் கொடுத்தார் என்று பிரம்மாவிடம் ரொம்ப கோபப்பட வேண்டி இருந்திருக்காது என்று சமாதானம் சொல்லலாம். வைஷ்ணவ ஆலய மூர்த்திகள். வைஷ்ணவர்களின் கோயில்களை எடுத்துக்கொண்டால் அநேக நவகிரகங்கள் கூடத்தான் கிடையாது. பெருமாள் பெருமாளோடு இணைபிரியாத தாயார், அவருடைய வாகனம், அவருடைய அவதாரங்கள், அவரையே சேர்ந்த பார்ஷதர்கள், அவருடைய பக்தியிலேயே சதாவும் திளைத்துக் கொண்டிருக்கும் ஆழ்வார்கள், வைஷ்ணவ சித்தாந்தத்துக்கே ஏற்பட்ட ஆச்சாரிய புருஷர்கள் என்பதாக முழுக்க முழுக்க விஷ்ணு சம்பந்தமார்களுக்குத்தான் அவருடைய ஆலயங்களில் இடம் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். நவகிரகங்களை இப்படி சொல்ல முடியாதல்லவா? வைஷ்ணவர்களை பற்றி மறந்தும் புறந்தொழார் என்பார்கள். பெருமாள் அப்புறம் பெருமாளே சகலமும் என்று அவருக்கே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள், சேவை செய்கின்றவர்கள், வைஷ்ணவ சித்தாந்த பிரவர்த்தகர்கள் ஆகியவர்கள் தவிர புறம்பாக உள்ள எவரையும் அவர்கள் தொழமாட்டார்கள். பிரம்மா விஷ்ணுவின் சாட்சாத் புத்திரர்தான். தகப்பனாரை மிகவும் மதித்து அவருக்கு அடங்கியே இவர் இருந்ததாகத்தான் புராணங்களில் இருந்து தெரிகிறது. ஆனாலும் அவரிடம் உருகி உருகி பக்தி பண்ணிக்கொண்டு தாஸ்யம் பண்ணிக்கொண்டு அவர் இருப்பதாக தெரியவில்லை. சிருஷ்டி என்று தனக்கு தனி ஆபீஸ் வைத்துக் கொண்டு நடத்தி வருகிறார். அதாவது வைஷ்ணவர்கள் முழுமுதற் கடவுளாக கருதும் நாராயணனே திரிமூர்த்திகளில் ஒருவராக பாலன கர்த்தாவாக ஒரு வேஷம் போட்டுக் கொள்ளும் போது அந்த திரிமூர்த்திகளில் இன்னொருவராக, அதாவது அவருக்கு சமஸ்தானத்தில் இருப்பவர் போல இவர் சிருஷ்டிகர்த்தாவாக இருக்கிறார். பெருமாளின் அவதாரமாகவேயோ அல்லது அடியராகவோ இருப்பவருக்குத்தான் வைஷ்ணவ ஆலயங்கள் இடம் தருமே தவிர அவருக்கு சமதை மாதிரி ஒரு ஸ்தானத்தில் உள்ள இன்னொருவருக்கு தராது. இதனால் தான் விஷ்ணு ஆலயங்களில் பிரம்மா இல்லை போல் இருக்கிறது. ஆகமத்தில் பிரம்மா ஆனாலும் திரிமூர்த்திகளில் ஒருவராக இருக்கிற அவருக்கு நாலு வாயாலும் நாலு வேதங்களை சொல்லிக்கொண்டு அந்த மந்திர சக்தியாலேயே சிருஷ்டி செய்கிறவருக்கு ஆலயத்தில் இடமில்லாமல் இருக்கக்கூடாது என்று ஆகம சாஸ்திரங்களில் ஒன்று செய்திருக்கிறார்கள். மூலஸ்தான விமானத்தின் மேல் கர்ப்பகிருக வாசலுக்கு மூன்று பக்கத்திலும் திருமூர்த்திகளின் ஒவ்வொருவரை வைப்பது என்று விதி செய்து அதில் பிரம்மாவுக்கு பிம்பம் வைக்க பண்ணியிருக்கிறார்கள். யாரும் அதிகம் கவனிக்காத இடத்தில், கவனித்தாலும் சுவாமி என்று கன்னத்தில் போட்டுக்கொள்ளாமல் பொம்மை பார்க்கிற மாதிரி நினைக்கிற இடத்தில் வைத்திருக்கிறார்கள்.